இப்ப மற்ற மாதங்கள்ல யாரும் வியாபார பொருளை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள போகவே முடியாது. ஆனா ஒரே ஒரு கூட்டத்தினர் மட்டும் போக முடியும். வருடம் முழுவதும் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வருடம் முழுவதும் அவங்களுடைய வியாபார கூட்டம் போச்சு அப்படின்னா அவங்க மேல ஒரு கீறல் கூட போட மாட்டாங்க. யாரு? மொத்த அரபு தேசத்திலையும் ஒரு கீறல் கூட போட மாட்டாங்க. அவங்க யாரு அப்படின்னா அவங்க தான் இந்த மக்காவுடைய குறைஷிகள். ஏன் அப்படின்னா அந்த ஆப்ராவுடைய மன்னன் படையெடுத்து வரும்போது அந்த அபாபில் பறவை வந்து தாக்குச்சு இல்லையா, அப்போ இருந்து எல்லாருக்கும் பயம். இவங்க அல்லாஹ்வுடைய ஆளுக, இவங்க லேஸ்பட்ட ஆளுங்க கிடையாது. அந்த ப பள்ளிவாசலுக்கு ஒரு சிறப்பு இருக்கு, அந்த பள்ளிவாசலை நிர்வாகம் பண்றதுனால இவங்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால இவங்களுடைய வியாபார வாகனம் மட்டும் போச்சுன்னா யாரும் டச் பண்ண மாட்டாங்க. அதைத்தான் அல்லாஹ் வந்து இந்த லீலாஃபி குரைஷின் அப்படிங்கிற அந்த நூத்தி ஆறாவது அத்தியாயம் இருக்கு இல்லையா, லீலாஃபி குரைஷின், குறைஷிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினோம் அல்லாஹ் சொல்றான். குளிர்கால பயணத்தையும் கோடை கால பயணத்தையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி நாம் மகிழ்வு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினோம். எனவே இந்த இந்த மாதிரி நான் செஞ்சேன்ல, அதற்காக இவ்வீட்டின் இறைவனை அவர்கள் வணங்கட்டும், அவனே அவர்களுக்கு பசியின் போது உணவளித்தான். நல்லா சொல்றான், இதை செஞ்சது நானு, என் மேல இருக்கிற அந்த பயத்தின் காரணமாகத்தான் உங்க மேல கை வைக்காம இருக்கிறாங்க, அதுக்காக கிரெடிட் எனக்கு வரணும். அந்த சிலைகளுக்கு இவங்க கொடுத்துட்டாங்க. இவர் அதனால என்ன சொல்றா, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணும், அதனால என்னை அவர்கள் வணங்கட்டும், அவனே அவர்களுக்கு பசியின் போது உணவளித்தான். இல்லைன்னா நீங்க பசியில செத்திருப்பீங்க, இதன் மூலமா உங்களுக்கு நான் உணவளிச்சிட்டு இருக்கிறேன். மேலும் அவர்களுக்கு அச்சத்திலிருந்து அபயமும் அளித்தான். அதாவது அச்சம் இல்லாம இவங்க அந்த மதீனா, அந்த மக்காவுடைய அந்த பூமியில சுத்தி வருவாங்க. இது ஒரு மேட்ரு. இவங்களுடைய அதாவது குளிர்கால பயணம், கோடை கால பயணம்னு ஒண்ணு இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வேர்ல்டு மேப் எடுத்து பாருங்க. இந்த கடல் பிரதேசம் இருக்கும், யமனுடைய கடல் பிரதேசத்து வரைக்கும் வருவாங்க. அதுக்கு மேல டிராவல் பண்ண முடியாது. நடுவில் இருக்கிற பிரதேசத்தை கடந்து இஸ்ரேல், அதாவது ஷாம் இருக்கு இல்லையா, ஷாம் தான் இஸ்ரேல். அந்த காலத்துல இருந்த பெரிய ஷாம். இன்னைக்கு இருக்கிற சிரியா மட்டும் இஸ்ரேல் கிடையாது. சிரியா, ஜோர்டான், இஸ்ரேலு இது எல்லாம் சேர்ந்த ஒரு ஷாம், பெரிய ஷாம். அப்போ இங்க இருந்து பொருள் பை ரோடா எடுத்துட்டு போய் அந்த கடற்கரையில போய் டெலிவரி கொடுத்தா அங்க இருந்து உலகத்துடைய மறுபாதிக்கு அந்த வியாபார பொருள் போயிடும். அப்போ இந்த இடத்தை கிராஸ் பண்ண வைக்கிற ஒரே கூட்டம் இந்த குரேஷியர்கள் தான். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கிருந்து கொண்டு போறதுக்கு குளிர்காலத்தையும் அங்கிருந்து கொண்டு வர்றதுக்கு வெயில் காலத்தையும் இவங்க செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, கிளைமேட்டை பொறுத்து. இங்க கிளைமேட்ல இங்க டெம்பரேச்சர் ஹீட்ல வந்து இங்க கம்ஃபர்டா இருக்கும்னா அங்க இருந்து இந்த டிராவல போடுவாங்க. அப்பதான் அந்த அபு சுஃபியான் கொண்டு போறாருல படை, அது கூட இந்த படம் இந்த மாதிரியான ஒரு பொருளை தான். நல்லா புரிஞ்சுங்க, வியாபார கூட்டம் கொண்டு போனாங்க. என்ன விளைஞ்சுதாங்க? எதுக்காக வியாபார கூட்டம் போச்சு? என்ன ஒண்ணுமே உற்பத்தி இல்லை, அப்புறம் என்னத்தை வியாபாரத்து கூட்டத்தை எடுத்துட்டு இவர் போனாரு? அப்ப இதுதான் இவங்களுடைய வேலை. இவங்களை தவிர வேற யாரும் அந்த வேலை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு அந்த காபத்துல்லா மூலமா அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போது காலகட்டம் இப்படிப்பட்ட காலகட்டம்.